ரசபாசமாகிவிட்டது. கீழே இருந்து கிளம்பிய திடீர் சந்தடியில் அப்பாவின் உரத்த குரலை கேட்டு மாடியில் தூங்கிக் கொண்டிருந்தவன் திடுக்கிட்டு விழித்து எந்திரிக்க பயந்து கொண்டு, அதே சமயத்தில் அப்பாவின் கண்ணில் பட்டுவிடக் கூடாதே என்று எழுந்து பார்க்காமலே எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு கீழே கும்பல் கூடி நிற்கிற அவர்கள் முகத்தில் விழிக்க விரும்பாத தர்ம சங்கடத்தில் கால் மணி நேரமாய் நான் படுத்துக் கொண்டிருக்கிறேன். இதோ என் தலைமாட்டில் இருக்கிற ஜன்னல் வழியாக பார்த்தால் எல்லாமே தெரியும். அபவாதத்துக்கு ஆளாகி நிற்கிற மங்களம், சீதாராமையரின் மனைவி மறு பரிதாபகரமான அழுகை குரலில் தெய்வத்திடம் முறையிடுகிற மாதிரி எல்லோரையும் சபித்து அலகிற அலறுகிற குரல் கேட்கிறது. நீங்கள்லாம் நன்னார்பேளா, இப்படி அபாண்டமா சொல்றேளே, அவர் வரட்டும், கை நிறைய நெருப்பு அள்ளிண்டு நான் சத்தியம் பண்றேன். அவள் அலறிய போது வார்த்தைகள் தெளிவாக கேட்காமல் ஆங்காரமும் கோபமும் கிரிச்சிட்டு அழுகையில் குழம்புகிறது. ஏதோ கை கலப்பு மாதிரி யாரையோ யாரோ பிடித்து இழுக்கிற மாதிரி கொண்டு போய் சுவரோரமாக தள்ளுகிற மாதிரி எல்லாம் சத்தங்கள் கேட்கின்றன. ராஸ்கல், எங்கடா ஓட பாக்குற? சீதாராமையர் வரட்டும், அவர் கையில செருப்பை கொடுத்து உன்னை அடிக்க சொல்லலைன்னா என் பேரை மாத்தி வச்சுக்கோ. அவர் வீட்டுல தண்டச்சோறு திங்கிறதுமே இல்லாம துரோகி பயலே, நானானா வெட்டி போட்டுடுவேன் உன்னை இப்போவே. அப்பா சாமி வந்தி மாதிரி குதிக்கிறார். அப்பாவுக்குத்தான் சாமி வருமே அடிக்கடி. காலையிலிருந்து இது மூணாவது தடவை. இப்போ அம்மாவும் கூட சேர்ந்து கொண்டாள். ஐயோ, உங்களுக்கு ஏன் நான் தலையெழுத்து? அந்த பிராமணர் முகத்தை பார்த்து நாம இடம் கொடுத்தோம். கண்ட சினிகளையும் இழுத்துன்னு வந்து ஆத்துல விட்டுட்டு அவரானா காத்தால போயிட்டு ராத்திரி வர்றார். இங்க நடக்கிற கன்றாவியெல்லாம் நாம என்ன பார்க்க வேண்டியிருக்கு? அவர்கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு வழி பண்ணுங்கன்னு சொன்னா உங்களை யார் இப்படி வந்து நிக்க சொன்னா? கர்மம், வாங்க உள்ள. நீ போடி உள்ள. இந்த உருமல் போரும். அம்மா இத்தனை நேரம் உள்ளே போயிருப்பாள். சார், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, சீதாராமையர் வரட்டும். அப்படி அவ ஓடி போனாதான் நமக்கு என்ன? எதிர்போஷன் நாராயணன் அப்பாவை சமாதானம் பண்றார் போல இருக்கு. நமக்கு என்னவா, நாலு சம்சாரிகள் குடியிருக்கிற இடத்துல இந்த அக்கிரமம் அடுக்குமா? பசு மாதிரி அந்த மனுஷனுக்கு இவா மாதிரி இவ பண்ற துரோகத்துக்கு நாமும் துணை போற மாதிரினா இருக்கு. வீடே இடிந்து போற மாதிரி அப்பா கத்துகிறார். வீட்டுக்காரர் இல்லையா? எல்லா குடித்தனக்காரர்களும் வாசலில் கும்பல் கூடி நிற்கிறார்கள் போலிருக்கிறது. நல்ல வேளை சின்ன பசங்கள் யாரும் இல்லை, எல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்கும். இந்த அப்பாவுக்கு கொஞ்சம் கூட புத்தி கிடையாது. சி, மனுஷன் சுத்த அல்பம். காலையிலேயே எனக்கு தெரியும் இப்படி என்னவோ நடக்க போறதுன்னு. கொஞ்ச நாளாவே பொம்நாட்டிகள் எல்லாம் ஒத்துமையா கூடிண்டு இதுல மங்களத்தை மட்டும் சேர்த்துக்காம ரகசியம் பேசினா, அப்புறம் காலையிலேயே அப்பாவோட அம்மா போய் போய் ரகசியம் பேசினா, அப்பா மூக்க வளைச்சுண்டு செருமி செருமி உருமிண்டு முத்தத்துல போய் நின்னுண்டு சீதாராமையர் வீட்டை முறைச்சு பார்த்தார். அப்பவே எனக்கு தெரியும் என்னமோ ரகலை நடக்க போறதுன்னு. நான் ஒரு மடையன், பத்து மணிக்கு சாப்பாடானதும் வழக்கம் போல எங்கேயாவது வெளியில போய் தொலைஞ்சிருந்தா இந்த கர்மத்தையெல்லாம் காது கொடுத்து கேட்க நேர்ந்திருக்காது. பேப்பர்ல வாண்டட் காலம் பார்த்துட்டே தூங்கி தொலைச்சேன்.
காலையில நான் சாப்பிடும்போதே தட்டுல சாதத்தை போட்டு அம்மா அப்பாட்ட ஒரு தடவை ஓடி என்னவோ கையும் காலையும் ஆட்டிண்டு ரகசிய குரல்ல பேசிட்டு இருந்தா. அப்போவே அவ ரகசியம் ரொம்ப அசிங்கமா இருந்தது, அல்பமா இருந்தது. நான் சாதத்தை தட்டுல பிசைஞ்சுட்டே மோருக்காக காத்திருந்தேன். யார் எப்படி போனா இவாளுக்கெல்லாம் என்னவா, எதுக்காக யாரை பத்தியாவது அபாண்டமா ஏதாவது சொல்லணும்? இதுல இவாளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சப்போ இவாளுக்கு பிள்ளையா பிறந்ததுக்காக சோத்துல முட்டிக்கலாம் போல இருந்தது. அம்மான்னு பல்ல கடிச்சுட்டு கத்துனேன். எனக்கு மோரை ஊத்தி தொலைச்சிட்டு அப்புறமா போய் ஊர் வம்பளக்கலாம், அவ்வளவுதான். அப்பாவுக்கு சாமி வந்துடுத்து, துரைக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாயிட்டோ அப்படின்னு ஆரம்பிச்சவர் நான் சாப்பிட்டு எந்திரிக்கிறதுக்குள்ள நூறு தண்டச்சோறு போட்டார். நான் தலையை குனிஞ்சுண்டு இன்னும் நன்னா தட்டில் கவுந்துண்டு கண்ணுல இருந்து தண்ணி முட்டுண்டு வந்து சாதத்துல விழுது. எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி குடிச்சிட்டு மாடிக்கு வந்து விழுந்தது தான். தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு வார்த்தை கேட்டுண்டே பயத்தை நிரப்பிக்கிறது எனக்கு பழக்கமா போச்சு. எங்கேயாவது ஓடிடலாமான்னு தோன்றுது. எங்கே ஓடுறது? எவ்வளவு அப்ளிகேஷன் தான் போடுறது? எத்தனை பேரைத்தான் பார்த்து பல்ல காட்டுறது? உடம்பாவது வாட்ட சாட்டமா இருக்கா? மிலிட்ரிக்கு போகலாம்னு போனா வெயிட் இல்லைன்னு அனுப்பிச்சுட்டேன். எஸ்எஸ்எல்சி படித்தவனுக்கு என்ன உத்தியோகம் கிடைக்கும் இந்த காலத்துல? பிஏ எம்ஏ எல்லாம் திண்டாடுறான். என்ன வேலையானாலும் நான் செய்ய தயார் தான். நம்ம சீதாராமையர்கிட்ட கூடத்தான் உங்க கேன்டீன்ல வந்து சர்வர் வேலை செய்யறேன்னு சொல்லி வச்சிருந்தேன். ஆனா அவ கேன்டீன்ல போன வாரம் ரிட்ரென்ச்மெண்ட் ஆயிட்டு தான் அந்த மணி வந்து இவாத்துல உட்காந்துண்டு இப்ப இவ்வளவு ரகலையும் ரசாபாசமும் ஆகியிருக்கு. சீதாராமையர் ஆத்துல மணி தண்டச்சோறு தின்னா இந்த அப்பாவுக்கு என்னவா? என்ன இவர் தண்டச்சோறுன்னு சொல்றப்பெல்லாம் அந்த மணியையும் சேர்த்துக்கிறாருன்னு எனக்கு தெரியும். இவர் மட்டும் என்னவா, உடம்பு வளைஞ்சு எங்கேயாவது ஒரு மாசம் வேலை செஞ்சிருக்காரா? தாத்தா கட்டி போட்ட வீடு அஞ்சரை பெட்டி மாதிரி தடுத்தி நானூத்தி எண்பது ரூபாய்க்கு வாடகை வருது. சீட்டாடிண்டே இவர் காலத்தை தள்ளுறார். இவரே சம்பாதிச்சு இந்த வீட்டை கட்டியிருந்தாருன்னா ஒரு வேளை கூட இந்த வீட்டுல நான் சாப்பிட மாட்டேன். இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நாழியாகுமோ? சில சமயங்கள்ல கேட்டேடலாமான்னு தோன்றுது. கேட்டுடுறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. கேட்டுட்டா அப்புறம் என்ன பண்றது? அப்புறமும் இங்கேயே உட்காந்து தண்டச்சோறு தானே திங்கணும். நான் தண்டச்சோறு திங்கிறது உண்மைதானே? இதுக்கு நீங்க திங்கிறதும் தண்டச்சோறு தான் சொல்றதுக்கு பதிலாகுமா? இந்த வீட்டை தா தாத்தா கட்டியிருந்தா என்ன, முப்பாட்டம் கட்டியிருந்தா என்ன? இப்போ இந்த குடும்பத்துக்கு அதிகாரி அப்பா தானே. அவர் எவ்வளவு முரடனா இருந்தாலும் முன்கோபியா இருந்தாலும் அல்பமா இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுக்கணும். அவரை நேர்ல முகத்துக்கு முகம் பார்த்துட்டா ஆட்டும் சரி உண்டு இல்லைன்னு ஒவ்வொரு வார்த்தை தான் பேச முடியறது. அவர் சத்தம் போட்டா அது கூட வரமாட்டேங்கிறது. இப்போ கொஞ்ச நாளாக தான் அப்பா என்னை அடிக்கிறது இல்லை. ஆனா அச்சுடுவாரோங்கிற பயம் இப்போ இருக்கு. அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த பயம் இருக்கும் போலதான் இருக்கு. அதோ அப்பா கூப்பிடுறார். இதோ வந்துட்டேன், இங்கே தான் இருக்கேன். வேஷ்டியை இழுத்து செருகிண்டு படபடன்னு மாடிப்படியிலேருந்து இறங்கி ஓடுறேன். நான் நினைச்சது போலவே விஷயம் ரொம்ப முத்தித்தான் போயிட்டுது. முத்தத்துல எல்லாரும் கூட்டமா நிக்கிறா. மங்களம் என்னை பார்த்துட்டு முறையிடுற மாதிரி உதடு பிதுங்க அழறா. மணி பயந்து போய் முழங்கால கட்டிண்டு குனிஞ்ச தலையோட உட்காந்துருக்கான். யாரோ பிடிச்சி உலுக்கிற மாதிரி அவன் தலைமயிர் கலைஞ்சிருக்கு. சட்டை கூட காலர்கிட்ட கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. தன் உடம்பு பலத்தால அவனை ஒரு பக்கம் அடக்கி உட்கார வச்சு விட்ட திமிர்ல அப்பா மடிச்சு கஷ்ட வேஷ்டியோட காலை அகட்டிண்டு இடுப்புல ஒரு கையை வச்சு நெப்போலியன் மாதிரி நிற்கிறார்.
அவருக்கு பின்னாலேயே ஒரு பீரங்கி பட வரிசையில். அவ்வளவுதான். அப்பாவோட அட்டகாசத்துல எல்லாரும் கிளியடிச்சு போயிருக்கான்னு இதோ தெரியறது. யார் என்ன பேசினாலும் இப்போ அவர் எடுத்தெறிஞ்சு பேசிடுவாருங்கிற பயத்தால நியாய அநியாயம் தெரிஞ்சவா கூட பயம் வந்துட்டா நியாய அநியாயம் எங்க போறது? என்ன மாதிரியே அப்பாவை சார்ந்தவர் மாதிரி அடங்கி போயிருக்கு. மங்களம் அழறது ரொம்ப பாவமா இருக்கு. மணியை அடிச்சோ இழுத்தோ அவன் மீது கை நீட்டி இருக்கிற அப்பாவின் செய்கை இவர் இவ்வளவு ரவுடித்தனமானவர் என்று கண்ணெதிரவே நிரூபணமாகறப்போ அவமானம் என்னை பிடுங்கி திங்கிறது. இவருடைய கோபத்துக்கும் இந்த காரியங்களுக்கும் உண்மையிலேயே நியாயம் இருந்தாலும் இவரே தன் வாயால பசுன்னும் நல்லவர்னும் யோகியர்னும் சொல்ற அந்த சீதாராமையருக்கு இவரது செய்கையால ஏற்பட்ட அவமானம் புரியாத இவரது அறியாமை எனக்கு இன்னும் வருத்தமா இருக்கு. இந்த அப்பாவின் குணம் எனக்கு தெரியும். இவர் வெட்டி விட்டு கட்டி கொண்டுட்டு அழுவார். மாடியிலிருந்து இறங்கி வரத்துக்குள்ள ஆத்திரம் தாங்காத அப்பா என்னை மேலும் ரெண்டு தரம் கூப்பிட்டார். முதல் குரல் டே அம்பி, ரெண்டாவது என் பெயரை சொல்லி, மூணாவது பல்ல கடிச்சுன்னு ஏ தடியா. நான் எதிரே வந்து நிற்கிறேன். உள்ளுக்குள்ள என்னமோ நடுங்கிறது. அந்த கேன்டீனுக்கு போய் கையோட சீதாராமையரை இழுத்துன்னு வா போடா, அவ்வளவுதான். இந்த அளவுக்கு தப்பிச்சேன்னு நான் வெளியே ஓடுறேன். தெருவுக்கு வந்தப்புறம் மெதுவாக நடக்க ஆரம்பிச்சு நிதானமாக யோசிக்க ஆரம்பிக்கிறேன். எவ்வளவு பயங்கரமான சிக்கலான சென்சிட்டிவான இன்னொருவர் பொண்டாட்டி சம்பந்தமான விஷயத்துல முன் யோசனை இல்லாம முரட்டுத்தனமா இந்த அப்பா தலையிட்டாரே, இது எங்க போய் நிற்கும், என்ன ஆகும்னு எனக்கு பயமா இருக்கு. சீதாராமையர் ரொம்ப சாது, நல்லவர். நான் சின்ன குழந்தையா இருக்க போதுலேருந்தே அவருக்கு தெரியும். அவருக்கு கோபம் வந்து நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பார். இல்லைன்னா யாரையாவது சிரிக்க வச்சுட்டு வாயை மூடிட்டு பேசாமல் இருப்பார். அவர் ஜோக் அடிச்சு யாரும் சிரிக்கலைன்னா அவரே சத்தம் போட்டு சிரிச்சிடுவார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் இப்போ நான் இருக்கேனே இந்த மாடி ரூமில் தான் அவர் ஒண்டிக்கட்டே இருந்தார். வெயிட் லிஃப்ட் தூக்குற மாதிரி கர்லாக்கட்டை சுற்றுற மாதிரி எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி ரூம் நிறைய மாட்டி வச்சிருப்பார். நான் சின்ன பையனாக இருக்கப்போ அந்த விவேகானந்தா உடற்பயிற்சி கழகத்துக்கு என்னையும் கூட அழிச்சுன்னு போவார். ஊற வச்ச பச்சைக்கடலையை எனக்கும் ஒரு பிடி அள்ளி தருவார். அவருக்கு கல்யாணம் ஆனப்புறம் அதெல்லாம் விட்டுட்டார். டேய், நீ இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வர்றது என் சம்சாரத்துக்கு தெரியும். இன்னைக்கு காலையில் அதை பற்றி தான் ஒரு மணி நேரம் சண்டை போட்டோம். நாற்பது வயது வரைக்கும் பிரம்மச்சரியம் ரொம்ப உசத்தி என்று கடைபிடித்து கொண்டு வந்தவர் திடீரென்று ஒரு நாள் கல்யாணம் செய்து கொண்டு மங்களத்தோடு வந்து நின்றார். அந்த கல்யாணம் எப்படி நடந்தது என்பதை கதை மாதிரி எல்லோரும் பேசி பேசி எல்லாருக்கும் அது தெரியும். அவரே சில சமயம் முற்றத்தில் வந்து நின்று கொண்டு குழாயடியிலே தண்ணி பிடிக்கிறவா கிட்ட சிரிக்க சிரிக்க சொல்லுவார். மங்களம் வீட்டுக்கு உள்ளே இருந்தே சிரிச்சுக்குவா. கேன்டீனுக்கு இன்னும் ஒரு ஃபர்லாங் இருக்கு. அது ஒரு டுட்டோரியல் காலேஜில் இருக்க கேன்டீன். அந்த பிரின்சிபல் இவரோட கூட படிச்சாராம். அதனால இவருக்கு இங்க ரொம்ப சலுகை. ஆனாலும் சலுகை தராங்கிறதுக்காக பெத்துக்கொள்ளக்கூடாதும்பார் இவர். இப்போ இவர்கிட்ட போய் நான் என்னன்னு சொல்லி அழிச்சுன்னு வருது? என் வாயால நான் ஒன்றும் சொல்ல போறதில்ல. நான் சின்ன பையன் தானே. மாமா அப்பா உங்களை கையோடு அழிச்சுன்னு வர சொன்னார், ஏதோ அவசரமான்னு சொல்ல போறேன்.
சீதாராமையரை நான் நேர்ல பார்க்கும்போது மாமான்னு தான் கூப்பிடுவேன். ஆனா மனசுல நினைச்சுக்கிறது சீதாராமையர் தான். சீதாராமையர் ரெண்டு வருஷத்துக்கு முன்ன பாலக்காட்டுக்கு போனார். அவர் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை வந்தது. அந்த அக்காவுக்கு இவர் மாசா மாசம் ஐம்பது ரூபா மணி ஆர்டர் பண்ணுவார். கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காராளோட ஏதோ தகராறாம். தாலி கட்ட போற நேரத்துல கட்டப்படாதுன்னு தடுத்து அந்த மாப்பிள்ளையோட அப்பா அவனை இழுத்துன்னு போட்டு போயிட்டாராம். அந்த மாப்பிள்ளை என்ன மாதிரி சோப்பலாங்கியா இருப்பான் போல இருக்கு. என்ன பண்றது? இவரோட அக்கா வந்து என் மானத்தை காப்பாத்துடா தம்பின்னு இவர்கிட்ட அழுதாளாம். உடனே அது வரைக்கும் எல்லாரையும் உபயோச்சாரம் பண்ணிட்டு இருந்த பெண் வீட்டுக்காரா சீதாராமையர் கெட்டி மேளம் கெட்டி மேளம் கத்திண்டே ஓடி போய் மனையில உட்கார்ந்து மங்களத்தோட கழுத்துல தாலியை கட்டிட்டாராம். இதை அவர் சொல்லும்போது எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிப்பா. அவர் வீட்டில் இருக்கப்போ இந்த மாதிரி எதையாவது சொல்லி மங்களத்தையும் மற்ற பேர்களையும் சிரிக்க வச்சுட்டே இருப்பார். அவர்கிட்ட ஒளிமறைவே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் எல்லார் எதிரிலையும் மங்களத்தையும் கேட்டார். சுயவரத்துல யாரையோ நினைச்சுட்டு யார் கழுத்துலயோ மாலையை போட்டா மாதிரி தாலி கட்டுற முதல் நிமிஷம் வரைக்கும் யாரையோ புருஷன் நினைச்சுன்னு இருந்துட்டு நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்ட. அப்போ மங்களம் குழாயடியில் தண்ணீர் பிடிச்சு கொண்டிருந்தாள். இவர் விளையாட்டாக அப்படி சொன்னது அவளுக்கு சுருக்கென்று தைத்து விட்டது போலிருக்கிறது. ஆனாலும் அவளும் சிரிச்சுண்டே சொன்னான், நான் யாரையும் நினைச்சுன்னு இல்லை, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுன்னு பகவானைத்தான் நினைச்சுன்னு இருந்தேன். எனக்கு எது நல்லதோ அதை பகவான் நடத்தி வச்சுட்டாருன்னு நான் சந்தோஷமா இருக்கேன். இதோ அந்த டுட்டோரியல் காலேஜ் வந்தாச்சு. கேன்டீன் பின்னால இருக்கு. கேன்டீன் உள்ள நுழையிறப்போ அவர் அந்த சுவர் மூலையில மாட்டியிருக்க கண்ணாடி முன்னால நின்று தலைவாரிக்கிறார். ஆணியில தொங்குற அரக்கை சட்டை எடுத்து சட்டப்பையை காலி பண்ணிட்டு ரெண்டு தடவை உதறார். மணி பர்ஸ், வெத்தலை சீவல் பொட்டலம் தலைவாரிண்டே அந்த சீப்பு எல்லாத்தையும் பக்கெட்ல வச்சுட்டு மறுபடியும் கண்ணாடியில பாத்துக்கிறப்போ பின்னாடி நிக்கிற என்னை பார்த்துட்டார். திரும்பி என்னை பார்த்து சிரிக்கிறார். சிரிச்சுண்டே கேட்கிறார், வா காஃபி சாப்பிட்றியா? வேண்டாம், உங்களை அப்பா அவசரமா கையோட அழைச்சின்னு வர சொன்னார். உங்க அப்பாவுக்கு எப்போதான் அவசரம் இல்லை, நீ ஆத்துல காஃபி சாப்பிட்டியா? இல்லை, தூங்கின்னு தான் இருந்தேன், என்னை எழுப்பி உங்களை அழைச்சின்னு வர சொன்னா அப்பா. சரி சரி உட்காரு. என்னை உட்கார வைத்து விட்டு உள்ளே போய் ஒரு தட்டிலே ஒரு கரண்டி கேசரியும் காரா பூந்தியும் கொண்டு வந்து கொடுத்து விட்டு, குண்டுமணி ஒரு காஃபி கொண்டு வா என்று குறுக்கே போகிற யாரிடமோ சொல்கிறார். கேசரி நன்றாக இருந்தது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே வயிற்றுக்குள் என்னமோ திக் திக் என்று ஒரு பயம். குண்டுமணி காஃபி கொண்டு வந்து வைக்கிறான். இவர் கல்லா அருகே போய் ஒரு நீளமான நோட்டு புத்தகத்தை எடுத்து தனது பக்கத்தை புரட்டி ஏதோ கணக்கு எழுதுகிறார். இப்போது நான் சாப்பிடுகிற கணக்கா? திரும்பி வந்து நான் உட்கார்ந்திருக்கிற பெஞ்சின் பக்கத்தில் உட்கார்ந்து வெற்றிலை போடுகிறார். நான் அவசரம் அவசரமாக காஃபியை விழுங்குகிறேன். அங்கே வீட்டிலே இருக்கிற பதட்ட நிலையும் அப்பாவின் சாமியாட்டமும் மங்களத்தின் பரிதாபகரமான அலறலும் மணியின் அவமானமும் மற்றவர்களின் லஜ்ஜை கெட்ட மௌனமும் அப்பாவுக்காக பரிந்து கொண்டு பேசுகிற அம்மாவின் புலம்பலும் ஒரு பக்கம் மனசில் வந்து கவிகிறது. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தெரியாத சீதாராம ஐயரின் நிதானமும் என்னிடம் அவர் காட்டுகிற அன்பும் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகிற கலேபரமும் மனதில் படர்கிற போது இவர் காட்டுகிற நிதானத்தில் நானும் பங்கு கொண்டு இவர் அன்போடு தருகிற இவற்றையெல்லாம் சாப்பிடுவது ஒரு குற்றமோ ஒரு துரோகமோ என்று நினைக்கும் போது எனக்கு நெஞ்சில் அடைக்கிறது.
நீங்க அந்த பக்கம் போன உடனே வீட்டில் திருடன் பூந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. நான் அவசரமாக ஓடி கை கழுவி கொண்டு வந்து வாங்கோ மாமா போலான்னு பறக்கிறேன். ரெண்டோ ஒன்றோ ஒன்றும் அவசரம் இருக்காது. சீட்டாட்டத்திற்கு ஒரு கை குறையா இருக்கும். நானும் ஆற்றுக்கு தான் புறப்பட்டுன்னு இருக்கேன். அது போட்டோம், நீ என்னமோ மிலிட்ரியில் சேர போனாயமே. ஏண்டா அசடே, உன்ன மாதிரி ஆளெல்லாம் மிலிட்ரியில் எடுத்தா தேசம் உருப்பிட்டா போலத்தான். ஒரு துப்பாக்கியை உன்னால் தூக்க முடியுமோ? எக்ஸசைஸ் பண்ணுடா பண்ணுடான்னு அடிச்சுட்டேன், கேட்டியா என்று சொல்லிக்கொண்டே தன் முண்டாவை திருகிக் கொள்கிறார். சீதாராமையர் இப்போதெல்லாம் எக்ஸசைஸ் செய்வதில்லை என்றாலும் அந்த உடம்பு வாகு அப்படியே இருக்கிறது. புறப்படுங்க மாமா, அப்புறம் அப்பா என்ன திட்டுவார் என்று நான் கெஞ்சுகிறேன். செருப்பை மாட்டிக்கொண்டு புறப்பட்டவர் அந்த காலேஜ் காம்பவுண்டை தாண்டுவதற்குள் ஒரு நாலைந்து பேரிடம் நின்று நின்று ஏதேதோ பேசி எல்லோரும் இவரை திரும்பி பார்க்கிற மாதிரி அவுட்டுச்சிரிப்பு சிரித்து வெளியே வருவதற்குள் இந்த நல்ல மனிதருக்கு வீட்டிலே காத்து கொண்டிருக்கிற அதிர்ச்சியை எண்ணி எண்ணி எனக்கு அடிக்கடி வயிற்றிலே என்னமோ செய்கிறது. அங்கே படிக்கிற பையன்களுக்கெல்லாம் இவர் மேல் ரொம்ப பிரியம் போலிருக்கிறது. காம்பவுண்டுக்கு வெளியே வந்த பிறகு, மாமா ஆத்து கிளம்பியாச்சா என்று குரல் கேட்கிறது. திரும்பி பார்த்தால் மாடி வராந்தாவில் நாலு பையன்கள் நின்று கொண்டு நோட்டு புத்தகத்தோடு கையாட்டுகிறார்கள். இவரும் திரும்பி பார்த்து ஆறு மணிக்கு வந்துடுவேன் என்று சொல்லி கையாட்டுகிறார். வருகிற வழியில் அந்த மாணவர்களை பற்றி ஒரேடியாக புகழ்கிறார். எல்லாம் ஃபெயிலான பசங்க. இந்த குழந்தையெல்லாம் ஏன் ஃபெயில் ஆடுறது தெரியுமோ? அவள்லாம் உன்ன மாதிரி மண்டு இல்லை, மகா புத்திசாலி, அதனால்தான் ஃபெயில் ஆயிடுறது. நீ ஒரு கிளாஸ்ல கூட ஃபெயில் ஆகாம தானே படிச்ச, என்ன புண்ணியம் சொல்லு? படிச்சு பாஸ் ஆகிற ஒரு காரியத்தை தவிர மற்ற எல்லா காரியத்திலையும் மகா கெட்டிக்காரங்க இந்த பசங்க. ஆமாம், நிஜத்துக்கு சொல்றேன்டா, மறந்துட்டனே, அந்த பிரின்சிபல் கிட்ட உன்னை பத்தி சொல்லியிருக்கேன். நல்ல பையன், கேன்டீன்ல சர்வர் பண்ணிக்காது வரேங்கிறான்னு. நம்ம ஆஃபீஸில் ஏதாவது வேக்கன்சி இருந்தால் மறந்துடப்படாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன், பார்க்கலாம் என்று என்னென்னவோ பேசிக்கொண்டே வருகிறார். எனக்கு எதுவுமே மனசில் தங்கவில்லை. எல்லா வீட்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கு. மொத்தத்தில் வீட்டுக்கு வீடு வாசப்படி. நம்ம வீடு அப்படி இல்லையே, முதல்லையே மாடிப்படி தானே. ஏதோ வீடு தெரிகிறது. எதுக்காக்கும் உங்க அப்பா எவ்வளவு அவசரமா என்னை அழைச்சின்னு வர சொன்னாராம், என்ன விஷயம் என்று கண்ணை சிமிட்டி கொண்டு கேட்கிறார். நான் அழுதே விடுவேன் போலிருக்கிறது. என்னை ஒன்றும் கேட்காதீங்கோ, நான் தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் இப்படி சொன்னது எதனால் என்று அவருக்கு விளங்கவில்லை. சிரித்துக் கொள்கிறார். எல்லாத்துக்கும் எப்போதும் இந்த சிரிப்பு தான். அப்பா சொன்னதும் அப்பா கண்டுபிடித்ததும் அம்மா சொன்னதும் அப்பா கண்டுபிடித்ததும் ஒருவேளை நிஜமாக இருக்கலாமோ என்று இப்போதுதான் நானும் முதல் தடவையாக நினைக்கிறேன். இதுவரை இந்த விஷயத்தில் சம்பந்தப்படாதவனாய் இதற்கு வெளியே நின்று பார்த்த அனுபவம் நீங்கி நானும் இதற்குள் சிக்கிக் கொண்ட மாதிரி எனக்கும் மனசில் ஒரு ஆவேசம் வந்தது. மங்களம் இவருக்கு துரோகம் செய்வாளா? இந்த மணி ஒரு காலி பயலா? அப்படியானால் அவனை அப்பா அடிச்சது ரொம்ப சரிதானே? அப்பா சொன்ன மாதிரி இந்த மாமா கையில செருப்பு கொடுத்து அவனை அடிக்க வச்சா அதுவும் நியாயம்தானே? சரி, மங்களத்தை என்ன பண்றது? இந்த மாமாவுக்கும் அவளுக்கும் இருபது வயசு வித்தியாசம்னா அதுக்காக ஒரு பொண்ணு தப்பு பண்ணுவாளோ? என்னதான் இருந்தாலும் இப்படி ஒரு துரோகத்தை இந்த மாமாவால தாங்கிக்க முடியுமோ? சாது மிரண்டா காடு கொள்ளாதும்பாளே, அது மாதிரி ஏதாவது நடக்க போறதோ?
என்றெல்லாம் நினைத்து கொண்டு குனிந்த தலையுடன் நான் வேகமாக நடக்கிறேன். என் வேகத்தால் மாமாவின் நடை வேகமும் அதிகரிக்கிறது. மணியும் மங்களமும் மத்தியானமெல்லாம் தாயம் விளையாடுவார்கள். மணி நன்றாக பாடுவான். மாமா கூட அவனை பாடச் சொல்லி கேட்பார். மங்களத்திற்கு ஒத்தாசையாக எல்லா வேலைகளும் செய்வான் மணி. அவனுக்கும் பாலக்காடு தான் சொந்த ஊராம். மங்களத்திற்கு அவனை அங்கேயே தெரியுமாம். ஒருவேளை அங்கேயே அவர்களுக்குள் இந்த நல்ல மனுஷர் இந்த துரோகத்தை எப்படி தாங்கிக் கொள்வார்? இவருக்கு இப்படி நடந்திருக்க வேண்டாமே. வீடு வந்தாச்சு. இவரை கண்டவுடனேயே இவர் பார்வையில் படுறதுக்கு முன்ன ஒளிஞ்சுக்கணும்னு பயந்து ஓடுற மாதிரி இந்நேரம் வரைக்கும் முத்தத்துல கூடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவ எல்லாரும் அவாவா வலைக்குள்ள சரசரன்னு நுழையிறா. அப்பத்தான் தைரியமா அங்கேயே நின்னுண்டு திரும்பி பார்க்கிறார். அப்பாவோட அந்த தைரியம் எனக்கு ஒரு நிமிஷம் பெருமையா கூட இருக்கு. வாங்கோ வாங்கோ என்னமோ சொல்ல வரார் அவர். அதுக்குள்ள மங்களம் அலறி அழுது கொண்டு ஓடி வந்து சீதாராமையர் காலில் விழறா. அவ அழுதுண்டே என்னென்னமோ சொல்றது ஒண்ணுமே புரியல. மணி வெடவெடன்னு நடுங்கிண்டு வந்து எழுந்து நின்னான். அப்பாதான் பெரிய குரல்ல நாலு குடுத்தனர் இருக்கிற இடத்துல என்று சொல்வதற்குள் சீதாராமையர் சித்த வாய மூடின்றுங்கோ என்று கடுமையாக சொன்னவுடன் அப்பாவுக்கு வாயடைத்து போகிறது. ஆனால் கோபத்தால் பல்லை கடிக்கிறார். சீதாராமையர் அதை கவனிக்காமல் மங்களத்தை ஒரு குழந்தையை தூக்குவது மாதிரி தூக்கி நிறுத்தி, என்னத்துக்கு அப்படி அழறாய், அழாம சொல்லு, என்ன நடந்தது என்கிறார். மங்களத்துக்கோ அழ முடிகிற மாதிரி எதையும் சொல்ல முடியவில்லை. அதையும் கேட்க விடாமல் இந்த அப்பா கத்த ஆரம்பித்து விட்டார். எனக்கு என்ன காணும் போச்சு, உம நல்ல மனசுக்கு இவ பண்ற துரோகம் தாங்க முடியாம நான் ஓடி வந்தேன். நான் பொய் சொல்றேனான்னு இந்த ஆத்துல இருக்கவளெல்லாம் கேளும், எங்கே யாரையும் காணோம். இப்படி ஒரு பொய் சொல்லி எனக்கு என்ன ஆனும்? உம்மை எனக்கு இருபது வருஷமா தெரியும். உமக்கு பண்ற துரோகம் எனக்கு பண்ற மாதிரி இருக்கு, வயிறு எரியறது. அல்வா துண்டை போல போட சரக்கு மாஸ்டர் கத்தி கேட்டாரா இந்தா. இந்த சமயத்தில் அம்மாவும் சேர்ந்து கொள்கிறாள். உங்களுக்கு என்ன தலையில எழுத்துன்னு அடிச்சுண்டன கேட்டாளா என்று அலறுகிறாள் அம்மா. இரண்டு பேருக்கும் தாங்கள் பொய் சொல்லிவிட்டோமோ என்ற பயம் வந்துவிட்டது. சீதாராமையர் கொஞ்சம் கூட பதட்டப்படாமல், ராஜாமணி ஐயர்வாள், நீங்க என் மேல வச்சிருக்க மரியாதை எனக்கு தெரியாதோ, மாமி அழிச்சுன்னு உள்ள போங்கோ என்று சொல்லி அப்பாவுக்கு அது காதில் ஏறாமல் போகவே, மாமி நீங்களாவது அவர் அழிச்சுன்னு போங்கோ என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டு மங்களத்தை தோளில் தட்டி கொண்டே கேட்கிறார். அழாம சொல்லு, இங்க என்ன நடந்தது? மங்களம் பொங்கி பொங்கி இப்பொழுது அதிகமாகவே அழுகிறாள். அழுது அழுது தேம்பிக் கொண்டே சொல்கிறாள், நானும் நம்ம மணியும் இதோ இங்க உட்கார்ந்துண்டு வீட்டிற்குள் கூடத்தை காட்டிக்கொண்டு அதற்கு மேல் சொல்ல முடியாமல் கூடத்தை காட்டிய கை அப்படியே நிற்கிறது. குரல் விம்மி அடைக்கிறது. அந்த இடத்தில் சற்று முன் நிகழ்ந்த காட்சி அவள் மனசில் வர மறுபடியும் ஒரு பெரிய அழுகை. ஷோ, அழப்படாது, அழாம சொல்லு என்று ஒரு குழந்தையை தேற்றுவது மாதிரி தேற்றுகிறார் சீதாராமையர். அங்க உட்கார்ந்துண்டு தாயம் விளையாடிட்டு இருந்தோம். நேரா வெயில் அடிக்கிறதே நான் தான் வாச கதவை சாத்தினேன். ஜன்னல் கதவெல்லாம் திறந்து தான் இருக்கு. மணி தலையை வலிக்கிறதுன்னு படுத்துனான். நான் காயெல்லாம் எடுத்து டப்பால வைக்கிறச்சே இந்த வீட்டுக்கார மாமா மாமா வந்து வந்து அதற்கு மேல் அவளால் சொல்ல முடியவில்லை. அந்த சமயம் சுவர் ஓரமாக நின்று கொண்டிருந்த மணியும் அழுகிறான். மண்டு மண்டு, நீ எதுக்காக்கும் அழறாய்? போரும் போரும், நம்ம ராஜாமணி ஐயருக்கு என் மேல இருக்கிற அன்பு உன் மேல இன்னும் வரல. நான் இருபது வருஷம் அவரோட பழகியிருக்கேன், நீ இப்பத்தானே வந்திருக்க என்று ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறார். மங்களம் ஓய்வதாக இல்லை, தொடர்ந்து சொல்கிறாள். மணியை புடிச்சு தர தரன்னு இழுத்துன்னு வந்து என்னை பத்தி அநியாயமா என்னென்னமோ சொல்றா. நான் கையில நெருப்பாள்ளின்னு வேணாலும் சத்தியம் பண்றேன்னு அவள் அழுது அழுது சொ சொல்லி கொண்டிருக்கும் போது சீதாராமையர் சிரிக்கிறார். போருமே, நெருப்பு போய் அழுறாளாம் நெருப்ப. ராஜாமணி ஐயர்வாள், இதெல்லாம் என்ன கூத்து? மங்களம் என் பொண்டாட்டி, மணி எங்க ஆத்து பையன். எனக்கு அவளை தெரியும், என்னையும் தெரியும், உங்களையும் தெரியும். மங்களம் இன்னைக்கு வந்தவ தானே? நான் இருபது வருஷமா இங்க இருந்து நீங்க சம்சாரம் நடத்துற அழகெல்லாம் பார்த்துன்னு தானே இருக்கேனே. எவன் தான் பொண்டாட்டியை நம்புறானோ அவனாலதான் ஊர்ல இருக்கிறவன் பொண்டாட்டிகள்லாம் நம்ப முடியும். மாமி சாயங்காலம் கதை கேட்க போறாளே, மகாபாரதம் சொல்றாளாமே, துரியோதனன் பொண்டாட்டியும் கர்ணனும் சொக்கட்டான் விளையாண்டு இருந்தாளாமே, பாதி ஆட்டத்துல அவ எந்திரிக்கிறச்சே கர்ணன் அவ மேகலையை பிடிச்சு இழுத்துட்டான். அதெல்லாம் கேட்டிருப்பேளே. துரியோதனன் ரொம்ப கெட்டவன்னு பேரு, ஆனா அவன் ஒரு ஆம்பளை, அதனால தான் பொண்டாட்டி மேல சந்தேகம் வரல. பொண்டாட்டியை நம்பாதவன் என்ன பெரிய ஆம்பளை? ராஜாமணி ஐயர்வாள், இந்த ஆத்துல இருக்கிறவாளையெல்லாம் வேற கூப்பிட்டு சொல் கேட்க சொல்றேன். என் பொண்டாட்டியை பத்தி ரொம்ப நன்னா இருக்கு, என்னை பத்தி நீங்க வச்சிருக்கிற அபிப்பிராயம் என்று சொல்லி ஓ என்று சிரிக்கிறார். சிரித்து விட்டு சொல்கிறார், இந்த ஆத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் நான் சொல்றேன், அவன் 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 பொண்டாட்டியை நம்பினா போறோம், அதை பண்ணுங்க. ஏன்டா அழுதுன்னு இருக்க நீ? நீ போய் முகத்தை அலம்பிக்கோ என்றதும் மணி குழாயடிக்கு போகிறான். ஆனால் மங்களம் இன்னும் நின்று அழுது கொண்டிருக்கிறாள். இதோ பாரு, இவாலாம் உன்னை நம்பி உனக்கு என்ன ஆனும் சொல்லு, நான் நம்புறேன், உள்ள வா என்று மறுபடியும் சமாதானம் சொல்லி கைத்தாங்கலாக மங்களத்தை அழைத்து கொண்டு போகிறார். நேக்கு இந்த ஆத்துல பயமா இருக்கு, வேற ஏதாவது வீடு பார்த்துன்னு நம்ம போயிடலாமே என்று மங்களம் உள்ளே போகையில் அவரிடம் சொல்லி இருப்பாள் போலிருக்கிறது. சீதாராமையர் சொன்ன பதில் மட்டும்தான் எனக்கு கேட்டது. அடி அஷடே, எங்க போனாலும் லோகம் இப்படித்தான் இருக்கும் என்று அவர் உரக்கச் சிரித்தார். சீசரின் மனைவி சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவள் என்று படித்தது என் நினைவுக்கு வந்தது. மங்களம் எப்படிப்பட்டவளாயிருந்தால் என்ன, சீதாராமையர் சீசர்தான் என்று நினைத்து கொண்டேன்.